உங்க நேரங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. உங்களை பல விஷயங்கள் பார்க்க வைக்க தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கிறது. கவனத்தை அந்த பக்கம் போயிடுச்சுன்னா வாழ்க்கை இந்த பக்கம் கெட்டு போயிடும். உங்க குழந்தைங்களை இப்படி வளர்த்துட்டீங்கன்னா அவங்க நிச்சயமா சொல்ற ஒரு வெட்டியான மனுஷனா சமுதாயத்துக்கு உதவாக்கரையா போயிடுவாங்க. இது எச்சரிக்கை பதிவு. இந்த பதிவை பாருங்க. உங்க குழந்தைகளை எப்படி வளர்த்துருக்கீங்க, எப்படி வளர்க்கணுன்றது இப்போ உங்களுக்கு தெரியாது. அவங்களோட பெருசானதுக்கு அப்புறம் அவங்களோட பொறுப்புகளை பார்த்து அன்னைக்கு நீங்க சொல்லுவீங்க, அப்பவே நம்ம மாத்திருக்கலாமே குழந்தைங்களை அப்படின்னு சொல்லி. ஆனா இது கடந்து போகிறதும் கடந்து போகாததும் உங்க விருப்பம். இடம் மாறினா கஷ்டங்கள் தீருமா? இந்த மன ரீதியா நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். இது இப்படியே விட்டுட்டா நம்ம இருக்க வேண்டிய இடம் இந்த இடம் இல்லை, ஹாஸ்பிட்டல். ஸோ நம்மளுடைய பலம் என்னன்னு தெரியாம நம்ம பலகீனத்தை பயந்து நாம அந்த நிலைக்கு போக வேண்டாம். கடவுளுடைய ஆசீர்வாதமும் கடவுளோட வார்த்தைகளும் உங்களுக்கு இருக்குதுன்றதை மறக்காதீங்க.
Om Sairam, Om Sairam, Om Sairam, AnbeSai.
Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ஒவ்வொரு மகிழ்ச்சியும் தள்ளி போகுது, ஒவ்வொரு வெற்றியும் கிட்ட வர மாதிரி இருக்குது. ஆனா அது வந்த வேகத்துல போயிடுது, இல்ல வாசல் வரைக்கும் வருது, அப்படியே போயிடுது. ஏதோ எங்க வீட்டுல ஒரு கெட்ட சக்தி இருக்குது அப்படின்னு எங்க சொந்தக்காரவங்க, நண்பர்கள் எல்லாருமே சொல்றாங்க. வீட்டை மாத்தலாமா அப்படின்னு ஒரு யோசனையில நான் இருக்கேன். இடம் மாறுனா பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரே குழப்பமா இருக்குது. எனக்கு ஏதாவது ஒரு பதில் எனக்கு கிடைக்கணும்னு ஆசை அப்படின்னு கேட்டாங்க. நம்ம ஹிந்துஸ்ல பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை அப்படின்னா வீட்டை மாத்திடுன்னு முடிவு பண்றோம்.
அந்த வீடு ராசி இல்லாத வீடு, அந்த வீட்டில் எதுவுமே நிற்கலை, எவ்வளோ சம்பாதிச்சாலும் போயிடுது, ஆரோக்கிய குறைபாடுகள் ஜாஸ்தியாக இருக்குது, மாத்திரை மருந்திலேயே அது செலவு பண்ணுறதுக்கு சம்பாதிக்கிற காசு எல்லாம் போயிடுது, ஒரு நல்லதா நாலு விஷயத்தை செய்ய முடியல, கஷ்டம், கடன், கண்ணீர் இப்படின்னு ஒரு லிஸ்ட்டு பெருகுது. இப்போ உண்மையிலேயே இடத்த மாத்திட்டா எல்லாமே மாறிடுமா? இங்க இது மாதிரி உங்களுக்கு சிச்சுவேஷன் வந்திருக்கும் போது நீங்க வீட்டை மாத்திருக்கலாம், வேற வீட்டுக்கு போயிருக்கலாம். உங்க பிரச்சனைகள் எந்த அளவுக்கு தீர்ந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. 10% தீர்ந்துதா, இல்லை 100% தீர்ந்துதா, இல்லை 50% தீர்ந்துதா, இல்லை 70% தீர்ந்துதா அப்படின்னு. ஏன்னா அது எல்லாருக்கும் தெரியணும். அப்பதான் நாம் என்ன செய்யணும் அப்படின்றதுல நம்ம உறுதியாக இருக்க முடியும். அதே போல என்ன செய்யக்கூடாது அப்படின்றதுலையும் நம்ம உறுதியாக இருக்கணும். இந்த உறுதி தான் நமக்கு தேவை. செய்யலாமா வேண்டாமான்னு இந்த பாதி ஆற்றுல ஒரு காலையும் பாதி சேத்துல ஒரு காலையும் வச்சுக்க கூடாது. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ நாம் என்ன இங்கே உறுதிப்படுத்தப்பட போகிறோம் அப்படின்னா, இது உண்மையா உண்மை இல்லையா? வீட்டில் பீரோவை மாற்றினா பிரச்சனை தீருமா? கடவுளோட ஃபோட்டோவை கீழே இருக்கிறத மேலேயும் மேலே இருக்கிறத கீழேயும் வச்சா பிரச்சனை தீருமா? செத்து போனவங்களோட ஃபோட்டோவை மாட்டி இருக்கிற அப்புறம் கழட்டி வச்சா பிரச்சனை தீருமா? வாசல் சரியில்லை, வாசலை உடைச்சா பிரச்சனை தீருமா? வீட்டில் இருக்கக்கூடிய பெயிண்ட்டை கலரை மாற்றினா பிரச்சனை தீருமா? இது எல்லாத்துக்கும் இன்னைக்கு இந்த பதில் உங்களுக்கு முக்கியமாக இருக்க போகுது. இப்போ ஒரு விஷயம், நம்ம மன ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டு இருக்கோம் அப்படின்றது தான் முதல் விஷயம் இந்த இடத்துல. இதில் மன ரீதியான பாதிப்பு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போனால் நம்ம இருக்க வேண்டிய இடம் வீடு இல்லை, ஹாஸ்பிட்டல். கவுன்சிலிங் போகணும், மாத்திரை சாப்பிடணும், அது மாதிரி. அதையும் ஸ்டேஜ் தாண்டிடுச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் ஒரு பெட்டு நமக்கு போட்டுடணும். ஏன்னா மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்களாக மாறிட்டோம் சுத்தமாக.
என்றைக்குமே உளவியல் ரீதியாக சில விஷயங்கள், இப்போ வீடை மாற்றிட்டா எனக்கு பிரச்சனை தீருதுன்னு சொன்னவங்களும் இருக்காங்க. இதுதான் ஆச்சரியமான விஷயம். நீங்கள் என்ன நினைப்பீங்க, வீடு மாற்றினா பிரச்சனைலாம் அப்புறம் அங்கேயும் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு. அப்படி இல்லை, உளவியல் ரீதியாக நீங்கள் ஒரு முடிவு பண்ணுறீங்க, இதை மாற்றினாதான் என் வாழ்க்கையில் பிரச்சனை தீரும் அப்படின்னு. அதே தன்மையில் நீங்கள் மாற்றுறீங்க, பிரச்சனை தீருது. ஆனால் இன்னொரு பிரச்சனை அங்கே முளைக்குது. அந்த பிரச்சனை தீர்ந்துடுச்சு, இன்னொரு பிரச்சனை முளைக்குது. இப்போ இதையும் நீங்கள் வந்து மாற்றணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் ஒரே இடத்துல உங்களால் இருக்கவே முடியாது. அதாவது கவர்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்க தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணி மாறுவாங்க. பட் அவங்களுடைய மாறுதலை விட உங்கள் மாறுதல் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் இப்படி இருப்போம், எதிர் வீட்டு காலியாக இருக்கும், அங்கே போயிடுவோம். இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? நம்ம சொல்லுவோம், இல்லை இடம் பத்தலை அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இடம் பத்தலை இல்லை, இங்கே என்னவோ வச்சுட்டாங்க நம்ம வீட்டுக்குள்ளே அப்படின்னு. ஸோ ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிக்கோங்க, நீங்கள் அப்படி மாறணும்னு நினச்சிங்கன்னா மாற்றிக்கிட்டே தான் இருக்கணும். அதுவே உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும், செலவும் ஆகும். ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸை பெரட்டுறது எவ்வளோ பெரிய விஷயம். ரெண்டாவது அதுக்கு பெயிண்ட் அடிக்கணும், அது எவ்வளோ பெரிய விஷயம். இதே மாதிரி ஒரு ஹவுஸ் ஓனர் அங்கே இருக்கணும், அது எவ்வளோ பெரிய பிரச்சனை. அப்போ 2 வருஷம் 3 வருஷத்துக்குள்ள உளவியல் ரீதியாக நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, பிரச்சனை வந்தால் நான் மறுபடியும் வீட்டை மாற்றிடுவேன். உங்களுக்கு பழகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? பழக்கப்பட்ட இடம் அப்படின்றது வேற, பழக்கப்படம் இடம் இல்லாத இடத்துல பழகிறதுன்றது கொஞ்சம் வேற. அப்போ இத்தனை விஷயங்கள் இருக்குது. அப்போ உங்க உளவியல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தானே தவிர வீட்டுக்கும் நீங்க மாத்திர வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது கூட ஒரு 20-30% மட்டும்தான் நான் வீட்டை மாற்றினதுக்கு அப்புறம் பிரச்சனை தீர்ந்தது. ஏன்னா அவங்க முழுசாக நம்புறாங்க, இங்கே இருந்து அங்கே மாறினாதான் என் பிரச்சனை தீரும்னு. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இடத்த மாற்றினா மாறணும்னு நம்புறீங்களே, கடவுள் மனசு வச்சா நம்ம மாற்ற முடியும்னு ஏன் அந்த நம்பிக்கை இல்லாமல் போகுது? ஏதோ ஒரு நம்பிக்கையில் இங்கே இருந்து அங்கே மாறுறீங்க, கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், செலவே இல்லை. ஒன்றே ஒன்று, கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுட்டா நீங்கள் மாறணுன்றது அவசியமே இல்லை. ஆனால் எப்போ மாறுவீங்க தெரியுமா? இதை விட இன்னும் பெட்டரா. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு 6000 ரூபாய் வீட்டில் வாடகை குடியிருக்கோம், மொத்தம் 4 பேர், ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறோம். சின்னதுலேருந்து ஆள் இப்போ எல்லாம் பெருசாக பெருசாக ஒரு மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தால் பரவாயில்லையே பரவாயில்லையேன்னு கடவுளை நம்புறீங்க. கடவுளோட வாழ்க்கையில், சாரி, கடவுள் சொன்ன வார்த்தைகளை வாழ்க்கையில் பயன்படுத்தி முன்னேறீங்க.
முன்னேறும் போது உங்களுக்கு வருமானம் அதிகரிக்குது. அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஓகே, நம்ம இன்னும் இதோட லக்ஸுரியான வீட்டுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது சரி. வசதி இல்லாமல் வசதி கடவுளோட அருளால் வந்ததால் நம்ம போகிறோம். இது வந்து சரி, நான் இது தப்பு சொல்லவே மாட்டேன். ஏன்னா வாழ்வதே சந்தோஷமாக இருக்கத்தான். சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறோம்? சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. பையனுக்கு நிறைய விஷயத்தை பார்க்குற, கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க. நான் இது நேருக்கு நேராக பார்த்தது. ஒரே ஒரு பையன், அந்த பையனுக்கு அவங்க அம்மா கவர்மெண்ட் ஜாபு, அவங்க அப்பா கவர்மெண்ட் ஜாபு. பையன் வந்து I think engineering நினைக்கிறேன், ஏதோ பெரிய காலேஜில் சேர்த்து விட்டாங்க. பையனை பார்த்தீங்கன்னா ஆக்டிவே இல்லாமல் இருப்பார். ஒரு சுறுசுறுப்பே இருக்காது அவருக்கு. எப்போ பார்த்தாலும் அவருக்குன்னு ஒரு தனி ரூம் இருக்கும். அந்த ரூம்குள்ளே டிவி இருக்கும், டிவி, மொபைலு, வைஃபை எல்லாமே இருக்கும். சாப்பிடும்போது மட்டும்தான் தலைவர் வெளில வருவார். சாப்பிட்ட உடனே தலைவர் உள்ளே போயிடுவார். இதை நான் நேருக்கு நேராக பார்க்குறேன். அப்போ நான் கேட்குறேன், என்ன என்ன முடிச்சிட்டாரா அப்படின்னா, இல்லை படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஓகே, அப்போவே தெரிஞ்சிருச்சு அவரோட ஆக்டிவிட்டீஸ். ஆனால் இந்த அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கவர்மெண்ட் ஜாபில் வந்து நல்ல சேல்ரி, அதை கஷ்டப்பட்டு சம்பாதிக்கல. கவர்மெண்ட் ஜாப்னாவே ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருப்பாங்க. ஸோ கஷ்டப்படுற சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்க, சாப்பிட்றது ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அவங்களுக்குன்னு புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் தனி ஆசைலாம் எதுவுமே கிடையாது. தீபாவளிக்கு கூட பையனுக்கு துணி எடுப்பாங்க, அவங்களுக்கு துணி எடுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க வாங்குகிற சம்பளம் 70,000, அவர் வாங்குகிற சம்பளம் கிட்டத்தட்ட 80-90,000 ரூபாய். ஸோ ரெண்டு பேருக்கும் சம்பளம் 1, 1.5, 1.75 லட்சம் ரூபாய் வருது. வீடு கட்டிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க, எல்லாம் பர்ஃபெக்ட். ஆனால் பையன் மட்டும் பர்ஃபெக்ட் இல்லை. ஏன்னா பையன் புரிஞ்சுக்கிட்டான், சொத்து இருக்குது, நான் ஏன் வேலைக்கு போகணும். அப்போ ஃபைனலி ஒருத்தர் நான் போகும்போது பையன் ஜாப் கிடச்சிருச்சு, ஒர்க் ஃப்ரம் ஹோம். அந்த இன்ஜினியரிங் கிராஜுவேஷனுக்கு எங்கே ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. இப்போ நிறைய பேர் வந்து என்னென்னா, இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் வேலைக்கு போகிறாங்களோ இல்லையோ, வெளியில் பெருமையாக பேசிக்கிறதுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் இதை மட்டும் சொல்லியாச்சு. ஆனால் எந்த கம்பெனியில் அப்படி இருக்குதுன்னு தெரியல. இருக்கலாம், நான் இல்லாமலாம் இல்லை. ஒரு 30-40% கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ அது கொரோனா பேஸ் பண்ணியே சிலதெல்லாம் வந்து தனியாக ஆஃபீஸ் வச்சா வாடகை கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் பண்ணுறாங்க. ஆனால் பார்க்குறவங்க எல்லாம் work from home, work from home, work from home, இவ்வளோதான். இப்போது இவங்களோட பேக்ரவுண்டை பார்த்தா அவங்க அப்பா அம்மா சம்பாதிச்ச சொத்து தான் என் கண்ணுக்கு தெரியுது. நிறைய பேர் கேட்குற, அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மா கவர்மெண்ட் ஸ்டாஃப், அப்பாவும் பிஸ்னஸ் மேன்.
சொத்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்போ தெரியுதா, நீ வெளியில் வந்து வெட்டியான்னு சொன்னால் பிரச்சனை ஆகிடுன்னு சொல்லி ஒர்க் ஃப்ரம் ஹோம் சம்பாதிக்கிறத எல்லாம் பையனுக்கு சேர்த்து வச்சு கடைசியில் பையனை சோம்பேறி ஆக்கி, பையன் என்ன பண்ணுவான், அம்மா அப்பா சம்பாதிக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருப்பான். சம்பாதிக்கிறதுக்கு அப்புறம் சொத்தை பார்த்துப்பான். அப்போ அவனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு செலவு பண்ணும்போது உடம்பு வளையாது. அப்போ என்ன பண்ணுவான், இருக்கிற சொத்தை ஒவ்வொன்றா விற்பான். ஸோ அப்படியும் அப்படி தான் நடந்துட்டு இருந்தது அங்கே. அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு சொத்து விற்கிறாங்க. இப்போது சொத்து வந்து மெயின்டைன் ஆகலை, அதிகமாகலை, என்ன ஆகுது, குறைவாகுது. ஏன்னா பையனை அப்படி வளர்த்து வச்சுட்டாங்க. அப்போ நம்ம சேர்த்து வச்சது என்ன ஆச்சு, வெட்டியாக போச்சு. சேர்த்து வைக்கிறேன்னா பையன் அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லைன்னு சொல்லி வேலைக்கு போவான். எத்தனையோ பேர் வந்து ஒரு ஸ்விக்கியில் ஒருத்தர் வந்து கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, ஹோட்டல் இல்லை, அதனால் ஆர்டர் பண்ண வேண்டிய நிலைமை. ஆர்டர் பண்ணும்போது அவர் சொன்னது என் கண்ணில் தண்ணி வந்துச்சு. இது மாதிரி சாரிங்க ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நீங்கள் மட்டும் ஃபீட்பேக் மட்டும் தப்பாக போட்டுறாதீங்க, எனக்கு வந்து என்னோடய ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து சேல்ரி எல்லாமே கம்மி பண்ணிவிடுவாங்க அப்படின்னு. இல்லை இல்லைங்க நான் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஃபீட்பேக் வந்து சூப்பர் சர்வீஸ், ப்ரான் சர்வீஸ் அப்படின்ற மாதிரி, அதாவது அவர் வந்த மாதிரியும் நான் லேட்டாக ரிசீவ் பண்ண மாதிரியும் நான் ஃபீட்பேக் கொடுத்தேன் நான். ஏன்னா அவங்க வந்த நேரம் உங்களுக்கு தெரியும், லேட்டாக போயிடுச்சுன்னா கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் புக் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு சேலரி போயிடும், அவங்களோட குட்வில் குறைஞ்சிரும். ஸோ நாம் எல்லாருக்குமே குட் எக்ஸலண்ட் தான் போடுவோம். நான் அவர் முன்னாடியே போட்டேன் பார்த்தீங்களா, ஃபீட்பேக் போட்டேன். சார் ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லி கண்ணு கலங்கிடுச்சு. எங்க இதுக்கு எதுக்குங்கண்ணே, இந்த ஒரு வார்த்தை தான் சார் எங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சேஃப் கொடுக்குது. சில பேர் சூடு இல்லைன்னா கூட சரியான நேரத்துக்கு வந்தால் கூட ஹோட்டல்காரன் பண்ண தப்புக்கு கூட நாங்கள் தான் சார் பேர் பண்ணி ஆகணும். அதனால் ரொம்ப thanks சார்னா. சரிங்க நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கண்ணா? இல்லை சார் சும்மா தான் சார். இல்லை இல்லை சொல்லுங்கள் என்னென்ன. அவர் வந்து அதாவது இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. பட் ஃபேமிலியை விட்டுட்டு போக முடியல, வேறு ஊருக்கு போக முடியல. உள்ளுக்குள்ளே சேல்ரி பெருசாக ஒன்றும் கிடைக்கல, 10 20 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க அம்மா அப்பா வந்து பார்த்துக்கணும். அந்த அம்மா அப்பா பார்த்துக்கிறதுக்கு இவன் நல்லா கொஞ்சம் இது மாதிரி ஒரு ஏர்னிங்ஸில் இருந்தால் தான் சேர்த்து வைக்க முடியும். அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க அம்மா அப்பாவுக்கும் அவருக்கும் சந்தோஷமாக இருக்காங்க. இதில் ஒரு 40,000 கிடைக்கிது. பார்ட் டைமில் வந்து ஏதோ வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாரு, அது ஒரு 10 ஒரு 5,000 என்னமோ கிடைக்கிது. அந்த 5,000 மெடிக்கல் செலவுக்கு வச்சுக்கிறாரு, மீதி இருக்கிறத குடும்ப செலவுக்கு வாடகை. இப்போ இந்த பிள்ளை பழைக்குமா இல்லை அந்த பிள்ளை பழைக்குமா?
புரியுதா உங்களுக்கு? இதுதான். ஸோ நம்ம லைஃப்பில் என்றைக்குமே நாம் சந்தோஷத்தை தள்ளி வச்சுக்கலாம் நினச்சிடாதீங்க. சந்தோஷமாக இருங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கதான் அடுத்ததை யோசிக்க முடியும். அதுக்காக உலகம் கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை நான் சொல்லலை. நான் இங்கே அன்பே சாயில சொல்லக்கூடிய சந்தோஷம் கடவுளால் உருவாக்கப்பட்டது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இரு. உன் பையனுக்கு சேர்த்து வைக்கணும்லாம் நினைக்காத. பையனுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலை காட்டணும்னா பையனுக்கு சேர்த்து வச்சு அவனை சோம்பேறி ஆக்கி அவனை வெட்டி வெட்டின்னு சொல்லி உட்கார வச்சிடக்கூடாது. ஸோ வெட்டினாவே முடிஞ்சிடுச்சு வாழ்க்கையே. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு செல்லத்தை அதிகமாக கொடுத்து அவனோட வாழ்க்கையையே நீங்கள் முடிச்சிடுறீங்க. ஸோ முதல் எதிரி யாருன்னா பெற்றோர்கள் தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம என்னைக்கும் எப்பயும் செய்யக்கூடாது. நான் கஷ்டப்பட்டா அது போதும், நீ கஷ்டப்படக்கூடாது, இப்படிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. கஷ்டப்படட்டுமே, கஷ்டப்பட்டால் தானே வந்து அவரு நல்லா இருக்க முடியும். கஷ்டப்படுறது எல்லாமே இங்கே கஷ்டம் கிடையாது. கஷ்டன்றது இஷ்டப்படக்கூடிய வாழ்க்கையை பெறுவதற்காக தான் கஷ்டப்படுறோம். நாம் சும்மா வந்து உட்காந்து இந்த டைலாக் பேசுறதெல்லாம் கிடையாது. மனசில் என்ன படுதோ அதை நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்கிறது கசப்பாக இருக்கலாம். நாளைக்கு நான் சொல்லும்போது அப்போவே ஒருத்தர் கத்திக்கிட்டு இருந்தார். ஒரு நாளைக்கு நிறைய வீடியோஸ் கொடுப்பார். கத்துனார், கற்று கத்துன்னு கத்துனார். நமக்கு கேட்கல. இப்போ பாரு பையன் இப்படி இருக்கான், எங்கேயாவது வேலைக்கு போயண்டான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எங்கம்மா வேலை கிடைக்குதுன்னு சொல்லி கதவு ரூம்குள்ளே கதவை லாக் பண்ணிப்பார். ஏன்னா அவருடைய உலகம் வேறு உலகம். நான் கஷ்டப்பட மாட்டேன், நீ கஷ்டப்படுறியே, நான் கஷ்டப்படணுமா? ஒரு ஒரு ரூபாயும் என்னைக்கு எனக்கு முக்கியத்துவமாக பட்டுதோ அன்னைக்கு தான் நான் செலவு பண்ணுறதை கம்மி பண்ணேன். சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நினைக்கும் போது தான் செலவு பண்ணும்போது மனசு வராது. ஒரு சர்வீஸ்க்கு ஒரு கஸ்டமரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு நாமே போராடணும். அவர் சொல்லுவார் இந்த ரேட்டு கொடுங்கன்னு. இல்லைங்க இந்த ரேட்டு தான் எங்களுக்குன்னு கண்டிப்பாக பேசணும். வந்தாவா வராட்டி போ, நமக்கு சொத்தாக இருக்குது. சொத்து இருந்துச்சுன்னா நம்ம பாட்டுக்கு ஜாலியாக ரொம்ப தெடாவட்டாக பேசலாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நீ சம்பாதிக்கணும், உன் வயிற்று பசிக்கு நீ சம்பாதிக்கணும், வாடகைக்கு நீ சம்பாதிக்கணும், வீட்டு வாடகைக்கு சம்பாதிக்கணும், கடை வாடகைக்கு சம்பாதிக்கணும், எல்லாமே சம்பாதிக்கணும். சம்பாதிச்சாதான் இங்கே உன்னையும் பார்த்துக்கணும், உதவிக்குன்னு சொல்லி சில பணத்தை எடுத்து வைக்கணும், அந்த உதவியும் தடையில்லாமல் இருக்கணும். சம்பாதிக்கிறதுக்கு தடையில்லாமல் இருக்கணும்னா நீ கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டால் தான் இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ என்றைக்குமே அந்த விஷயத்தை நீங்கள் முடிவு பண்ணுங்க. வாழ்க்கையில் வந்து நாம் சாதிக்கிறதுன்றது வந்து நம்மளுடைய செயல்களை பொறுத்து தானே தவிர நம்ம பணத்தை வச்சோ பதவியை வச்சோ கிடையாது. அப்படி பணம் இருந்துச்சு, பணம் எத்தனையோ பேருக்கு இருக்குது இன்னைக்கு. பணம் இருக்கிறவன் 50%, பணம் இல்லாதவன் 50%. ஆனால் 50% இருக்கக்கூடிய பணக்காரர்கள் சாதிக்கிறதை விட 50% பணம் இல்லாமல் இருக்காங்க பாருங்க, அவங்க சாதிச்சது ஜாஸ்தி. உதாரணத்துக்கு நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்கள்.
கோடீஸ்வரரா அவரு? கோடீஸ்வரரா? பெரிய அரசியல் தலைவரோட பையனா? இல்லை. ஒரு எப்படிப்பட்ட வாழ்க்கையிலேருந்து வந்தவர்னு யோசிச்சு பாருங்க. பெரிய தொழிலதிபர் பையனும் கிடையாது, பெரிய விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய பையனும் கிடையாது, பெரிய அரசியல்வாதி பையனும் கிடையாது, பெரிய இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய பையனும் கிடையாது. இப்போ யார் அவர்? நம்மளை மாதிரி கண்ணுக்கு முன்னாடியே உதாரணங்கள் நிறைய இருக்குது. ஆனால் கண்ணு பார்க்க மறுக்குது. இவ்வளோதான். கண்ணு பார்க்க மறுக்காம திறந்துருந்துச்சுன்னா இன்னொரு அப்துல் கலாமா நாம் சத்தியமாக உருவாகலாம். ஒரு மனுஷனால் உருவாக முடியுதுன்னா அது ஏன் இன்னொரு மனுஷனால் உருவாக்க முடியலன்னா, நாம் சினிமா ஃபீல்டுலேயும் பாட்டையும் ஷார்ட்ஸையும் இதை கேட்டு கேட்டு ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதாவது ரசிக்கிறதுக்கும் பார்க்குறோம், திட்டுறதுக்கும் பார்க்குறோம். என்ன இப்படிலாம் ஷார்ட்ஸ் போடுறாங்க, எவ்வளோ கேவலமாக போடுறாங்க பாரு அப்படின்னு சொல்லி அதையும் பார்க்கணும். அப்போ ரசிக்கவும் பார்க்குறீங்க, திட்டுறதுக்கும் பார்க்குறீங்க. ஆக மொத்தம் அவங்க மேலே தப்பு கிடையாது, பார்க்குற உங்கள் மேலே தான் தப்பு சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் யோசிப்பாரு. நேரத்தை கொள்ளடிக்கப்படுகிறது. இங்கே ஒரு ஒரு நேரமும் கொள்ளை அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆனால் கொள்ளையடிக்கப்படுறது திரும்பி வராது. ஒரு 5000 ரூபாய்க்கு ஃபோனு தொலைஞ்சிடுச்சுன்னா நம்ம வந்து துக்கப்படுறோம். ஆனால் விலை மதிப்பு முடியாத விஷயம் காலம். அந்த காலத்தை இந்த சோசியல் மீடியா நாஸ்தி பண்ணுது, சித்திரவதை பண்ணுது, கண்டதை போடுது, கண்டதை பார்க்க வைக்குது. அதுதான் கண்டதுன்னு தெரியுது. அந்த ஏன் அந்த கண்டதை பார்த்து முக சுழிக்கணும்? இந்த உலகத்தில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லது கொஞ்சம் குறைவாக இருக்குது, கெட்டது கொஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. ஏன் தலைவிரிச்சு ஆடுதுன்னா அது நம்மளை கவனத்தை ஈர்க்குது. அது தலைவிரிச்சு தான் ஆடும். நல்லது எனக்கு தலைவிரிச்சு ஆடாது. ஒரு கவரிங் மின்ற அளவுக்கு ஒரு ஒரிஜினல் மின்னாது. ஒரு பொய்யில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யம் ஒரு உண்மையில இருக்காது. நமக்கு சுவாரஸ்யம் தேவைப்படுது. அது தேவைப்படுறது தப்பு கிடையாது. ஆனால் அதுதான் என்னோட 24 மணி நேரம் பொழுதுபோக்குன்னா நம்மளை விட அடி முட்டாள் உலகத்தில் யாருமே இல்லைன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். AnbeSai பேரன்பே சாயிராம், அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.